மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் சிறகடிக்க ஆசை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அதற்கான உழைப்பையும் அதற்கான அர்ப்பணத்தையும் கொடுத்து அதனை சாத்தியமாக்குகிறார்கள். அந்த வகைகளில் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லோரும் சாத்தியப்படுத்தியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைய நாளிலும் நம்மோடு அரங்கில் இணைந்திருப்பவர் நமக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நமக்கு அறிமுகமானவர் அருள்முனைவர் வில்சன் அவர்கள். அருட்தந்தையை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். ஆசிரியர் அருள் முனைவர் சி வில்சன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கிராத்தூர் கிராமத்தை சார்ந்தவர் அருட்பணியாளர் வில்சன் அவர்கள். வின்செந்திய சபை எனப்படக்கூடிய துறவற சபையில் அருட்பணியாளராக ஏறக்குறைய முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய அருட்தந்தை. கல்வியியலில் முதுகலை பட்டமும் ஆங்கிலத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். தன்னுடைய குருத்துவ பணியை ஒரு உதவி பங்கு குருவாக தொடங்கியவர் ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, கல்லூரி முதல்வராக, இன்னும் வின்செந்திய சபையின் தென்னிந்திய மாகாண தலைவராக என்று பல்வேறு பொறுப்புகளை கடந்து வந்தவராக இருக்கிறார். அதுபோல குருத்துவ உருவாக்க பயிற்சியில் உருவாக்குபவராகவும், ஃபார்மேட்டர் என்று சொல்லுகிறோம், அந்த ஒரு நிலையிலும் இரண்டு ஆண்டுகள் பணி செய்து வந்திருக்கிறார். ஆக குருமானவர்களுடனும் மாணவர்களுடனும் இளைஞர்களுடனும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அனுபவமும் அந்த பணிகளில் ஆர்வமும் கொண்டவராக இருப்பவர் தற்போது சொந்தம் என்று சொல்லப்படக்கூடிய சமூக சேவை மையத்தின் இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மாணாக்கர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள் இன்னும் பல்வேறுபட்ட குழுக்களுக்கு தன்னம்பிக்கை ஆளுமை பயிற்சியை தொடர்ந்து வழங்கக்கூடிய அனுபவமிக்க ஒரு அருட்தந்தையாக இருக்கிறார். ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது நூல்களுக்கு சொந்தக்காரராகவும் நமது அருட்பணியாளர் இருக்கிறார். ஆக இத்தகைய மேன்மை மிக்க அனுபவமிக்க ஆசிரியராக திகழக்கூடிய அருள் முனைவர் வில்சன் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இன்று நாம் வாசிக்கப் போகிற புத்தகம் சருகுகளின் சப்தங்கள்.
இருபத்தி ஒன்பது நூல்களை படைத்திருக்கக்கூடிய அருள்முனைவர் வில்சன் அவர்களின் அந்த இருபத்தி ஒன்பதாவது புத்தகமாக இந்த சருகுகளின் சப்தங்கள் அமைந்திருக்கிறது. தமிழக திரு அவையின் தனிப்பெரும் வார இதழாக இருக்கக்கூடிய நம்வாழ்வு வெளியீடாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. ஏறக்குறைய நூற்றி முப்பது பக்கங்களை உடைய இந்த புத்தகத்தின் விலை நூற்றி நாற்பது. இருபது அற்புதமான தலைப்புகளில் கட்டுரைகள் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல பெரியவர்களும் படித்து புரிந்து கொண்டு கற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக, குறிப்பாக ஆசிரியர்களுக்கும் இது பயனுள்ள ஒரு புத்தகமாக இருக்கும் என்றே சொல்லலாம். இந்த புத்தகத்திற்கு வாழ்த்துரை வழங்கி இருக்கக்கூடியவர் கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் நசரேன் சூசை அவர்கள். இலக்குகள் தெளிவானால் சாதனைகள் சாத்தியமே என்பதை உணர்த்தி இளைஞர்களை, மாணவ செல்வங்களை ஊக்கப்படுத்தி அவர்களின் இலக்கை கூர்மைப்படுத்தி அதை அடையும் அறநெறி மதிப்பீட்டு வாழ்வையும் இந்த புத்தகம் சுட்டி காட்டுகிறது என்று ஆயர் அவர்கள் வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார்கள். நம்வாழ்வு இதழின் ஆசிரியர் அருள்முனைவர் ராஜசேகரன் அவர்களும் அறிவுடனும் ஆற்றலுடனும் செயல்பட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை யாவரும் முன்னெடுக்க வழிகாட்டக்கூடியதாக இந்த நூல் இருக்கிறது என்று வாழ்த்தியிருக்கிறார். ஆக ஒரு மிகச் சிறப்பான ஆளுமை நூலை இன்று நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த நூலை வழங்கியிருக்கக்கூடிய அருட்தந்தை வில்சன் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். வணக்கம் சாமி.
நன்றி நன்றி.
வழக்கமாக சாயந்தர நேரத்தில் வாக்கிங் போகும்போது இந்த மரத்திலிருந்து விழுந்த இலைகள்லாம் நிறையா கிடக்கும். ஒரு சில நேரம் அது நமக்கு எரிச்சலை கூட கொடுக்கும். என்னடா ஒரே இலை, அது இலையுதிர் காலங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை கூட்டி சுத்தப்படுத்துறது. ஆனால் அந்த சருகுகளின் சப்தங்களையே ஒரு தலைப்பாக ஒரு புத்தகத்துக்கு எடுத்திருக்கிறீங்க. என்ன ஒரு தூண்டுதலாக இருக்கும்?
புத்தகம் எழுதும்போது எனக்கு மனதிலே வந்தது என்னன்னு சொன்னால், சாதனையாளர்கள் பட்டியலில் சமுதாயத்தினுடைய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல சாதனையாளர்கள். சாதனை படைத்தவர்கள் கூட சில சூழலினால் அவர்கள் மேல் மட்டத்திற்கு வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அழகில்லை, அதிர்வில்லை, ஆற்றல் இல்லை, நளினம் இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு சருகு அது உலர்ந்து போய் கீழே விழுந்தாலும் நிச்சயமாக அதற்கு அழகு இருக்கிறது, நளினம் இருக்கிறது, நடனம் இருக்கிறது, இசை இருக்கிறது, ஓசை இருக்கிறது.
ஆற்றல் இருக்கிறது. இந்த சருகுகளை எல்லாம் சாமானியர்கள்னு நம்ம ஒதுக்கி விட்டாச்சுன்னா நெருப்பு போட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய சக்தி, எவ்வளோ பெரிய ஆற்றல். சில நேரங்களில் கட்டுக்கடங்காத ஒரு காட்டு தீயை போல அதனால் இருக்க முடியும். ஆகவே முன்னுக்கு வர வேண்டும் என்று ஒதுக்கப்பட்டாலும் ஒதுங்கி நிற்கக்கூடாது. ஓரங்கட்டப்பட்டாலும் உதவாக்கரை என்று தூக்கி எறியப்பட்டாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல முன்னுக்கு வர வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படுகிறவர்கள் அனைவரும் நிச்சயமாக சாதனையாளர்களே. பட்டியலில் வரவில்லை என்றாலும், மேல் மட்டத்திலே அது வரவில்லை என்றாலும், பலர் கவனிக்கவில்லை என்றாலும் சாதனையாளர்களே. சிறப்பாக சொல்கிறோம், என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, அதே உணர்வு தான் உங்களுக்கும் இருக்கும். உங்கள் அப்பா அம்மா அவர்களுடைய அந்த கடின உழைப்பு அது எந்த சாதனை பட்டியலையும் எழுதப்படவில்லை. அவர்களுடைய தியாகங்கள். என் குடும்பத்தில் ஒன்பது பிள்ளைகள் இருக்கிறாங்க. கூலி வேலை செய்யக்கூடிய எங்கள் அப்பா எடுத்த முயற்சிகள்னால எவ்வளவு அருமையாக எங்களை பாதுகாத்துக்கிட்டார், எங்களை படிக்க வைத்தார், எங்களை காப்பாற்றினாருங்கிறது அது ஒரு பெரிய சாதனை. இதை அனைத்தும் ஒரு விதத்திலே ஒரு சருகுகளுடைய ஒரு சத்தம் தான். அப்பா அம்மாவுடைய அந்த முயற்சிகள் அதை ஒரு குழந்தையாக இருந்து என்னால் பார்க்க முடிகிறது, பாராட்ட முடிகிறது. ஆனால் பட்டியலிட்டு சொல்லக்கூடிய ஒரு தருணம் வந்திருக்காது. சில நேரங்களிலே அருகாமையில் இருப்பவர்களெல்லாம் அப்பா இறந்து போன நேரத்திலெல்லாம் பரவாயில்ல, பிள்ளைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாரு, இனிமே என்னமோ என்று சொல்லக்கூடியது. இருந்தாலும் அவருடைய தியாகம் அப்படியே வழி நடத்தி இருக்கிறது. இதை போன்றுதான் எத்தனையோ துறைகளிலே சாமானியர்களுடைய சத்தங்களெல்லாம் ஆற்றல், நளினம், அசைவு, அதனுடைய ஓசை, நடனம், அதிர்வு, இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது சில நேரங்களிலே வெளியே வந்திருக்காது. ஆனால் அவர்கள் எல்லாம் சாதனையாளர்கள் அல்ல என்று சொல்லக்கூடாது. சில நேரங்களிலே உற்சாகமூட்டி இவர்களை முன் கொண்டு வந்தால் நிச்சயமாக அவர்களால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது நம்ம கரங்களிலே சேர்க்கப்பட்ட சேகரிக்கப்பட்ட கொஞ்சம் தண்ணீர் தான். அதை சிறிது சிறிதாக கீழே விட்டு அதை வீணடிப்பதற்காக அல்ல. ஆனால் அதை பெரிய ஒரு கடலோடு சேர்த்து கொண்டால் சில நேரங்களிலே அது சாகாத்தன்மையை பெறுகிறது, இரவாத்தன்மையை பெறுகிறது. பல காலங்களிலே அதனுடைய சக்தியையும் ஆற்றலையும் கூட இந்த ஒரு துளி தண்ணீர் பெறுகிறது. இதை போன்றுதான் சாதனையாளர்களுக்கும் நாம் அவர்களை சில இடங்களிலே சேர்த்தால், சேர்க்க வேண்டிய இடங்களிலே சேர்த்தால், ஆற்றல் மையங்களிலே சேர்த்தால் அவர்கள் எப்படி பிரகாசிப்பார்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆகவேதான் இருபது தலைப்புகளிலே நம்முடைய ஆற்றல்களை, மனித ஆற்றலை, சக்தியை எல்லாம், திறமைகளை எல்லாம், யாரும் பார்க்காதவற்றை எல்லாம் பார்த்து அதை உணர்ந்தவர்களாக, அதன் நளினத்தை உணர்ந்தவர்களாக, அதிர்வுகளை உணர்ந்தவர்களாக நாம் அவர்களுக்கு உந்துதல் கொடுத்தால் நிச்சயமாக ஏராளமான சாதனையாளர்களை உருவாக்க முடியும். சாதாரண சூழல் கூட அவர்களை உருவாக்க முடியும்.
ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க ஃபாதர். சாதனையாளர்கள் என்பது வரலாற்று பட்டியலில் மிகப்பெரிய இடம் பிடிப்பவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே ஒரு வகையில். அதுபோல அந்த மனித இனத்தை குறித்து சொல்கிற பொழுது கடல் நீர் மிக பெரியதாக இருக்கிறது, நாம் ஒரு சிறு ஒரு கை தண்ணீராக இருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு கை தண்ணீராக இணைகிற பொழுது அது ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறுகிறது.
ஆமாம்,
ஆக மனித இனம் எல்லாமே it's capable of being becoming a hero or heroine அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இதை கொடுத்துருக்கிறீங்க. அது உள்ள வாசிக்கும் பொழுதும் அது புரிகிறது. நாம் நேரடியாக தலைப்பிற்குள்ளாக செல்லுவோம். முதல் தலைப்பே நம்பிக்கையே நாடி துடிப்பு. மனிதனுக்கு யானைக்கு பலம் தும்பிக்கையில், மனிதனுக்கு பலம் நம்பிக்கையில் என்று சொல்வது போல அந்த நம்பிக்கையை குறித்து உங்களுடைய பகிர்வு சொல்லுங்க.
இன்றைய உலகத்தை பார்த்தால் தோற்றவர்களை விட தோற்கடிக்கப்பட்டவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். வீழ்ந்தவர்களை விட வீழ்த்தப்பட்டவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். சரிந்தவர்களை விட சாகடிக்கப்பட்டவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். நம்பிக்கை இழந்தவர்களை விட நம்பிக்கை இழக்கச் செய்தவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். இதுதான் இந்த சவால் நிறைந்த ஒரு உலகம். இதை ஒரு சவாலாக ஏற்று சந்திக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் இந்த நம்பிக்கை தான். எதை வேண்டுமென்றாலும் இழக்கலாம். நம்பிக்கை, தன்னம்பிக்கையை ஒரு மனிதன் இழக்காமல் இருந்தால் எதை வேண்டுமென்றாலும் சாதிக்கலாம், அவனுடைய நம்பிக்கை இருக்கும் அளவிற்கு. இதை மையப்படுத்தி ஒரு அருமையான ஒரு ஒரு கதை அதில் வருகிறது. பாரிஸ் பெருநகரிலே ஒரு பெரிய போட்டி வைத்தார்கள். மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் வந்து கைதட்டி கைதட்டுதல் போட்டி. எவ்வளோ நேரம் கைதட்டினாலும் அவங்க மன அழுத்தம் குறையும் என்பதை பார்ப்பதற்காக ஒரு போட்டியாகவே வைத்தார்கள். அரங்கமெல்லாம் நிரம்பி வழிந்தது. போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. யார் அதிக நேரம் கரவொலி எழுப்புகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று தேர்வு செய்யப்படுவார்கள் என்று. ஏராளமான கரவொலி எழுப்பி அவ்வளவு சத்தமாக வந்தது. இந்த குவி விளக்குகளை எல்லாம் அங்குமிங்கும் நகர்த்தி அதை மையப்படுத்தி வந்தார்கள். இறுதியாக ஒரு ஐந்து மணி நேரம் ஆகும்போது ஒரு கைதட்டல் மட்டும், கரவொலி மட்டும் கேட்டது. அவர்கள் அந்த குவி விளக்கை அங்கே மையப்படுத்தி அந்த நபர் மேடைக்கு வாருங்கள் என்று அழைத்தார்கள். அழைக்கும்போது ஒரு நபர் அல்ல, இரண்டு நபர் எழுந்து நின்றார்கள். எல்லாருக்கும் ஆச்சரியமா போகும். அதில் ஒருவருக்கு இடது கை கிடையாது, இன்னொருவருக்கு வலது கை கிடையாது. இருவரும் மேடைக்கு வந்தார்கள். வந்து பாராட்டுதலையும் பரிசுகளையும் பெற்றார்கள். இதில் மிகவும் முக்கியமானது, கரவொலி எழுப்பக்கூடிய இரண்டு கரங்கள் இணைந்தால் மட்டும்தான் கரவொலி எழுப்ப முடியும். அந்த போட்டிக்கே எனது வலது கரமும் உனது இடது கரமுமே போதும் என்ற எண்ணத்தோடு இரு கரங்களை இல்லாதவர்கள் வந்ததே நம்பிக்கையினுடைய ஒரு ஒரு உச்சகட்டம் அது.
மிகப்பெரிய
அவர்கள் வெற்றி பெற்றது அதைவிடவும் சிறப்பானது. ஆகவே வலது கை இல்லை என்றாலும் பரவாயில்லை, இடது கை இல்லை என்றாலும் பரவாயில்லை, வாழ்க்கையிலே நம்பிக்கை மட்டும் இருந்தால் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று அந்த கதை சொல்லுகிறது. அதை போன்றுதான் இந்த நம்பிக்கை நெஞ்சிலே நங்கூரம் பாய்த்து நகராமல் இருந்தால் அது பெரிய உந்து சக்தியாகவே இருக்கும். வாழ்க்கையிலே சில நேரத்திலே பெரிய காரியங்கள் நடந்தேறவில்லை என்றாலும், அவை கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும், வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் சிறப்பாக சீரான விதத்திலே நடந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த உறுதி இதுதான் அந்த நம்பிக்கை.
ரொம்ப அருமையான ஒரு தொடக்க கட்டுரையோடு இதை அமைத்திருக்கிறீர்கள். அதில் எனக்கு வாசிக்கும்பொழுது அதில் பிடிச்ச விஷயம் என்னன்னா, வெற்றியில் பணிவும், தோல்வியில் பொறுமையும், எதிர்ப்பில் துணிவும், துரோகத்தில் அன்பும் அவசியம் என்று ரொம்ப அருமையாக அதை குறிப்பிட்டிருந்தீங்க.
துணிவும் அன்பும்
ரொம்ப தேவையான ஒரு விஷயங்கள் அது எல்லாமே நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டியது. நாம் வெற்றி பெற பொழுது நாம் பணிவோடு இருக்க வேண்டும், துரோகத்தை சந்திக்கிற பொழுதும் கூட அன்பை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு காரியம் ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருந்தது.
அன்பு.
அடுத்தபடியாக இரண்டு கட்டுரைகள், இந்த மூன்றாவது கட்டுரையும் ஐந்தாவது கட்டுரையும், படிப்படியாய், இன்னொன்று பயணிப்போம். இது ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரு மோஷன், ஒரு மூவ்மெண்ட்டை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எப்படி முன்னேற்ற பாதையில் படிப்படியாக பயணிக்க வேண்டும் என்பது ரெண்டு கட்டுரை குறித்தும் உங்களுடைய பகிர்வை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
வாழ்க்கை என்பது ஒரு நகர்வு என்று நான் முன்னால் ஒரு தடவை சொன்னேன். அது சிறிய காரியங்களிலிருந்து பெரிய காரியங்களை நோக்கிய நகர்வுகள். படிப்படியாகத்தான் முன்னேற முடியுமே ஒழிய எந்த ஒரு முயற்சியும் முழுமையான உருவாக்குதல் நடைபெறாது. உருவாக்கப்பட்டு கொண்டே இருப்போம் என்பதுதான் அதனுடைய அந்த முயற்சியினுடைய ஒரு இலக்கு, ஒரு இலக்கணம் கூட. ஆகவே படிப்படியாக முன்னேறக்கூடிய அந்த முனைப்பு இருப்பவனால் மட்டும்தான் தோல்விகளிலே துவண்டு விடாது, தடைகளிலே தேங்கி விடாது முன்னுக்கு செல்ல முடியும். அதிலே ஒரு கதையை சொல்லியிருக்கிறேன். சில நேரங்களிலே நாம் பயணித்து கொண்டே இருக்கின்ற பாதையிலே பயணிப்பதற்கு நமக்கு பிரச்சனை இல்லை, சிரமம் இல்லை. தெரிந்தவர்களோடு உரையாடுவதற்கு உறவாடுவதற்கு பிரச்சனை இல்லை. தெரிந்த ஒரு இடத்திற்கு செல்வதற்கு நமக்கு பிரச்சனை இல்லை.
வழக்கமாக படிக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு இதுவரை பார்க்காத ஒரு புத்தகம், பார்க்காத ஒரு நபர், செல்லாத ஒரு இடம், நம்ம எடுக்காத ஒரு முயற்சி என்று உள்ளதையெல்லாம் சந்திக்கும் போதுதான் மாற்றங்கள் வருகிறது, எழுச்சி வருகிறது, வித்தியாசம் வருகிறது. ஆகவே இந்த முனைப்போடு நாம் முயற்சிப்பது படிப்படியாக என்று சொல்லுவது வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். சிறிய சிறிய காரியங்களிலிருந்து சில நேரங்களிலே நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட சில காரியங்களோடு நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தேறலாம். அதுதான் அந்த இன்னும் சற்று முன்னேறி செல் என்று சொல்லக்கூடியது.
முன்னேறி செல்லக்கூடிய.
பயணிப்போம் என்று சொல்லக்கூடியது வந்து பலவிதமான புதுமைகள் வாழ்க்கையிலே நமக்கு காத்து கிடக்கிறது. பார்க்காத மக்கள், நாம் பார்த்திராத பண்பாட்டு கலாச்சாரங்கள், நிகழ்வுகள், இடங்கள் என்று புது புது அனுபவத்திற்கு நம்மை இது இட்டு செல்லக்கூடியது. தேக்க நிலையிலிருந்து மனிதன் மாறி ஏதாவது ஒரு விதத்திலே வளர்ச்சி பாதையிலே போக வேண்டும் என்றால் அவன் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் சில நேரங்களிலே ஒரு சிறு சறுக்கலிலே, தோல்வியிலே அங்கே படுத்து கிடக்கக்கூடிய ஒருவனாகவே இருப்பானாகவே இந்த நகர்வுகள் நமக்கு அனுபவ பாடங்களாக மாறும்போது அதிசயம் வரும், புதுமைகள் பிறக்கும், புதிய தெம்பு வரும், தெளிவு வரும், உத்வேகம் வரும், பல்வத பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் வாழ்க்கையிலே உருவாகும்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க சாமி. முன்னேற்றம்ங்கிறது நேரடியாக ஒரு கம்ப்ளீட்டு ஃபினிஷ்டு ப்ராடக்டாக எல்லாருக்கும் உடனே கிடைக்கிறது இல்லை. படிப்படியாக முன்னேறணும். நேற்றைக்கு இருந்த வாழ்க்கை இன்று இல்லை, அதை விட ஒரு படி மேல், ஒரு படி மேல். ஸோ தொடர் முயற்சி, தொடர் பயிற்சி நமக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. வழக்கமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தனிமரம் தோப்பாகாது அப்படின்னு.
ம் ம்
ஆனால் நீங்கள் வந்து தனிமரமும் தோப்பாகலாம் அப்படின்னு ஒரு தலைப்பே கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன சிந்தனை அது?
நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சில நேரங்களிலே நினைப்பது உண்டு, நான் ஒரு சிறிய ஒரு மனிதன், என்னால் எந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும், மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஒரு தனி நபரால் கூட சில மாற்றங்களை கொண்டு வர முடியும். நான் இரண்டு மூன்று காரியங்களை அதிலே சொல்லி இருக்கிறேன். ஒன்று, இந்த கொரோனா காலத்திலே ஒருவர் தன்னுடைய தாய்க்கு காற்று கிடைக்காமல், ஆக்சிஜன் கிடைக்காமல் துடிதுடித்து இறந்து போனதை அவர் கண் முன்னால் பார்த்தார். அவர் வந்து சடங்குகள் எல்லாம் முடித்த பின் தன்னுடைய ஆட்டோ ஓட்டுநராக இருந்தார். ஆட்டோவை எடுத்து அதில் ஒரு சிலிண்டரை பொருத்தி உயிர் மூச்சை பொருத்தி ஒரு மருத்துவமனைக்கு வெளியே நிப்பாட்டி வைத்திருந்தார். அப்போ மருத்துவமனையில் இடம் கிடைக்காத சில ஆட்கள் ஓடி வந்து ஐயோன்னு கதறி இதில் இருந்து அந்த ஆக்சிஜனை பெற்று உயிரை பெற்று கொண்டார்கள், மீட்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலே ஊடக நண்பர்கள் யாரோ அவரிடம் கேட்டார், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் உலகத்திலே இறந்து போகும்போது நீ இரண்டோ மூன்றோ பேருக்கு உயிர் கொடுத்திருக்கிறாய், இது என்ன ஒரு பெரிய மாற்றம், இதில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கவில்லையே என்று. அப்பொழுது அவர் சொன்னார், அது பெரிய தாக்கத்தை, இத்தனை பேர் இறந்து போகிறதுல ஒரு பத்து பேர் காப்பாற்றப்பட்டது ஒரு பெரிய காரியம் அல்ல. சாவிலிருந்து வாழ்வுக்கு வந்த அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறது. இழப்பிலிருந்து மீண்டெடுக்கப்பட்ட ஒரு இது அவர்களுக்கு. ஆகவே இந்த ஒரு தனி மனிதருடைய முயற்சியும் அவன் வந்து ஒரு பெரிய பெரிய மாற்றத்தையே கொண்டு வர அவனால் முடிந்தது. ஆகவே ஒரு தனி மரமும் ஒரு தோப்பாகக்கூடிய ஒரு காடாகக்கூடிய வீரியம் அதற்கு இருக்கிறது.
நம்முடைய நாட்டில் கூட இந்த வட மாநிலத்தில் ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததாக புலனத்தில் வாசிக்க முடிஞ்சது. ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை மலையை சுற்றி போய் தான் காப்பாற்றணுன்ற நிலைமையில காப்பாற்ற முடியாமல் போன சூழல்ல அவரே ஒத்தாளா அந்த மலையை குடைந்து ஒரு பாதையையே உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியும் கூட நம்ம நாட்டில் நடந்ததாக இருக்கிறது. நிறைய உதாரணங்கள் இருக்கிறது.
ஆமாம்,
தனி மனிதர்களுடைய அந்த ஒரு தொடக்கம் ஒரு சமூக மாற்றத்திற்கு வழிவகுக்கிறது. அந்த நம்ம குளத்துல வரக்கூடிய அந்த அலைகள் கூட முதல்ல ஒரு புள்ளியில ஆரம்பிக்குது, அதுதான் நிறைய அலைகளை கொடுக்கிறது.
ஆமாம்.
ஆக அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது தனி மரமும் தோப்பாக முடியும் என்று ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். இன்னும் நிறைய விஷயங்கள், மூன்றாவது கருத்து முக்கியமே, குணம் அது கைவிடல், இது எல்லாத்தையுமே கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நம் காலம் கருதி அந்த பதிமூன்று பதினாலு சொல்வன்மை சொர்க்கமே மௌனமும் பேசும், சொல்லுக்கும் மௌனத்திற்குமான விஷயங்களை ரெண்டு தலைப்புகள் வரிசையா வச்சிருக்கிறீங்க. அதுல வார்த்தைகளை பற்றி அல்லது சொல்லை பற்றி நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியங்களை சொல்லலாம்.
நம்முடைய உள்ளத்தில் எழுகின்ற சிந்தனைகள், எழுச்சிகள் எல்லாம் வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதே சொற்கள் தான். சொற்கள் தான் முதல் முதலாக நாம் பார்க்கக்கூடிய பெரிய அதிசயம். அந்த எண்ணங்கள் எல்லாம் எண்ணங்களாக தேங்கி கிடந்தால் உலகத்திற்கு நிச்சயமா தெரியாது. அது சொல்லுகின்ற சொற்களாக, பேச்சு சொற்களாக அல்லது எழுத்து சொற்களாக வெளிவந்தால்தான்.
எழுத்து
இந்த சொற்களுக்கு பெரிய ஒரு சக்தி உண்டு. எனக்கு பேர் வைக்கும்போது உன்னுடைய பெயர் வில்சன் என்று சொன்ன அந்த அந்த ஒரு வாக்கு, நான் இறந்தாலும் என்னுடைய பெயர் வில்சன் தான், ஒருவருடைய பெயர்.
வில்சன்.
அதை போன்று ஒருவர் நிரபராதி என்று ஒரு ஒரு நீதிமன்றத்திலே உச்சரித்தால் அவர் குற்றவாளி என்றாலும் நீதி நிரபராதி என்று போற்றப்படுகின்ற ஒரு சக்தி அதற்கு உண்டு. ஆகவே சொல்லுக்கு பெரிய சக்தி உண்டு. ஆனால் அதை நாம் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதனுடைய ஆழத்தை, அதனுடைய அர்த்தத்தை, அதனுடைய விசாலத்தை, அது கொடுக்கக்கூடிய பல்வேறு அதிர்வுகளை, விளைவுகளை எல்லாம் மனதிலே கொண்டு கவனமாக அறிவு திறனோடு பேசக்கூடிய தன்மையை மனிதன் பெற்றிருக்க வேண்டும். அது ஒரு பெரிய சக்தியாகவே மாறும். எழுத்து சொற்களாக இருக்கட்டும், பேச்சு சொற்களாக இருக்கட்டும், அர்த்தமுள்ள சொற்கள் மனிதனுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், உந்துதலை கொடுக்கும், அவனை வாழ்வாங்கு வாழச் செய்யும். ஆனால் அர்த்தமற்ற சொற்கள் சில நேரங்களிலே மனிதனை புரட்டி போடுவதும் உண்டு. அதை போன்றுதான் மௌனத்திற்கும் பெரிய சக்தி உண்டு. எல்லா சூழலிலும் பேச வேண்டும் என்று இல்லை. அர்த்தமுள்ள மௌனம் சொற்களை விட சக்தி வாய்ந்தது என்று சொல்லுகிறார்கள். The pen is mightier than sword என்று சொல்வார்கள். Silence is still mightier. அதை போன்று இருக்கும்போது அர்த்தமுள்ள மௌனம், அநீதியை கண்டு மௌனம் காப்பது அழகல்ல. ஆனால் சில இடங்களிலே நம்முடைய பேச்சு தேவை இருக்காது. மௌனம் இன்னும் உறக்க நாம் எதை நினைக்கிறோமோ அதை சொல்லும். சில நேரங்களிலே சின்ன குழந்தைகள் வந்து அப்பாட்ட ஏதாவது கேட்கும். அப்பா தரமாட்டேன், இல்லை செய்ய மாட்டேன் அதுன்னு சொல்லிட்டு வசைமொழிகள் பாட வேண்டிய தேவை இல்லை. மௌனம் காத்தாலே போதும். பிள்ளைக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்பாவுக்கு அது பிடிக்கல. அவ்வாறாக நம்முடைய மௌனங்கள் இருக்க வேண்டும். இதை ஒரு சிறு கதை வழியாக நான் அதை நன்றாக சொன்று சொல்லியிருக்கிறேன். இது லா படிக்கக்கூடிய, சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய முதல் ஆண்டு மாணவர்களுடைய முதல் வகுப்பிலே ஒரு ஆசிரியர் வருகிறார். சற்று உரையாற்றிவிட்டு ஒரு பெயரை சொல்லி முதலில் இருந்த ஒரு மாணவரை கெட் அவுட் என்று சொல்லிட்டார். அவர் வெளியே போனார். ரொம்ப நேரம் கழிச்சு அவர் அவரை கூப்பிடணும்னு இல்லை. சட்ட வகுப்புகளை நடத்தி கொண்டே இருந்தார். இருந்த மாணவர்களிடையே ஒரு சலசலப்பு. அந்த மாணவன் எதுவுமே செய்யவில்லையே, எதுவுமே சொல்லவில்லையே, அவ்வாறாக இருக்கும்போது ஏன் இவர் அவரை வெளியே அனுப்பிவிட்டார் என்று கேட்பதற்கும் அவர்களுக்கு பயமாக இருந்தது. இரண்டாவது வகுப்பு வந்தது. இன்னொரு ஆசிரியர் வந்தார். அவர் வந்து இவங்கள்ட்ட கேட்டார், இந்த முதல் வகுப்புல ஒரு மாணவனை வெளியே சொன்ன அனுப்புனது சரியா இல்லையா?
ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு ஒட்டு மொத்தமாக தவறுன்னு சொன்னாங்க. இப்போ அவர் கேட்டார், ஏன் அந்த தவறை நீங்கள் அந்த நேரத்திலே சார் அது ஒரு தவறு, அவன் எந்த தவறும் செய்யவில்லை, அவனை வெளியே அனுப்புவது சரியல்ல என்று ஏன் சொல்லவில்லை? உங்களுடைய மௌனம் அந்த ஒரு மாணவனுடைய ஒரு வகுப்பை வெளியே இருந்து மன அழுத்தத்திலே இருக்க அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தது. அது கொடுத்திருக்க கூடாது. அந்த நேரத்திலே உங்களுடைய மௌனம் தீமையை விளைவித்திருக்கிறது என்று சொல்லி, சட்டமும் இப்படித்தான். அது பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேச வேண்டாத இடத்துல மௌனம் காக்க வேண்டும் என்று ஒரு நல்ல படிப்பினை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே மௌனம் தேவையான இடத்துல மிக சிறப்பு, அநீதியின் முன்னால் அது தீமை. ஆகவே பேச்சு திறனும் வேண்டும், தேவையான இடத்துல மௌனமும் வேண்டும் என்ற இந்த இரண்டு கோணத்திலே இரண்டு கட்டுரையும் எழுதியிருக்கிறார்.
தமிழ் மொழியிலையும் மட்டும் இல்லை, எப்பயுமே இந்த எழுத்து மொழிகளில் அதனால தான் இந்த கால் கால் புள்ளி, அரை புள்ளி, முழு புள்ளி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியதே வார்த்தைகளின் கோர்வை மட்டுமல்ல, இடையில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மௌனம், அந்த ஒரு சிறு மௌனம் கூட ஒரு அர்த்தம் தரக்கூடியதாக இருக்கு. அதுதான் வந்து வார்த்தைகளை பொருள்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஃபுல் ஸ்டாப் இருக்க வேண்டிய இடத்துல ஃபுல் ஸ்டாப்புக்கு நம்ம கொஞ்சம் நிப்பாட்டி பாஸ் கொடுத்து தான் போகணும். அந்த அமைதி அங்கு ஒரு அர்த்தம் கொடுப்பதாக இருக்கிறது. அதுபோல மனித வாழ்க்கையில் நாம் கொள்ளக்கூடிய அமைதியும் சரி, சொல்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய வார்த்தைகளும் இரண்டுமே ரொம்ப கவனத்திற்குள்ளாக வேண்டும் என்பதை அழகா சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் அதுபோல நிறைய தலைப்புகள் சொல்லிட்டு போகலாம். இருபது தலைப்புகளையும் நாம் அலசி ஆராய்வதற்கு நமக்கு நேரம் கண்டிப்பாக போதாது. நிச்சயமாக நேயர்கள் இதை வாங்கி வாசிக்கிறவர்கள் ஒவ்வொரு தலைப்பையும் அனுபவித்து உணர முடியும். இன்னும் கடைசியாக மகிழ்ச்சியின் தாரக மந்திரம், உறவின் உரசலும் விரிசலும், அன்பும் நட்புமே அமிர்தம், இவ்வாறாக இந்த கட்டுரைகள் நீண்டு முடிவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக அன்புக்குரிய அருட்தந்தை அவர்களே, இந்த சருகுகளின் சப்தங்கள், அந்த சப்தங்கள்னு போட்டிருக்கதையே அந்த இசை குறியீட்டில் கொடுத்துருக்கிறீங்க. ஸோ சப்தம்ன்றது ஒதுக்கப்படக்கூடிய ஓசையாக இல்லாமல் எல்லாவற்றையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு கலை அம்சம் நிறைந்த ஒரு காரியம் என்பதை அந்த அட்டையினுடைய வார்த்தையிலே அழகாக காமிச்சிருக்கிறீங்க. இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி ஃபாதர்.
நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பல புதிய எழுத்தாளர்கள் இருக்கலாம். உங்கள் பகுதியில் நீங்கள் அறிந்தவர்கள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களுடைய எழுத்துக்களையும் உலகறியச் செய்வோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.